அரச சேவை வெற்றிடங்களை நிரப்ப அனுமதி. இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசிற்கும் இடையே ஒப்பந்தம் கைச்சாத்து. வடக்கு மாகாண காணி சுவீகரிப்பு வர்த்தமானி திரும்ப பெறப்பட்டது. எம்.பி. ஆகிறார் கமல்ஹாசன்.
அரச சேவையில் நிலவும் 15,073 வெற்றிடங்களுக்கு ஆட்சேர்ப்பு செய்வதற்கான அனுமதி வழங்கப்பட்டுள்ளதாக அமைச்சரவை ஊடக பேச்சாளரும் அமைச்சருமான நலிந்த ஜயதிஸ்ஸ இன்று அரசாங்க தகவல் திணைக்களத்தில் நடைபெற்ற ஊடக சந்திப்பில் தெரிவித்தார். அவர் அங்கு மேலும் தெரிவிக்கையில், சிறுவர் துஷ்பிரயோக சம்பவங்களை குறைப்பதற்காக ஒருங்கிணைந்த அணுகுமுறையுடன் கூடிய பல்துறைசார் பொறிமுறையை நிறுவுவதற்கு அங்கீகாரம் வழங்கப்பட்டுள்ளது. அடுத்த பருவத்திற்காக 15,000 மெட்ரிக் டன் யூரியா உரத்தை இறக்குமதி செய்வதற்கும் கடலோர இரவு பொழுது உறங்காத கொழும்பு எனும் திட்டத்தின் கீழ் கொள்ளுப்பிட்டி புகையிரத நிலையத்திலிருந்து தெஹிவளை வரைக்குமான 7.4 கிலோமீட்டர் தூரம் கொண்ட கொழும்பு கடலோர வீதியை அபிவிருத்தி செய்யும் கருத்திட்டம் ஒன்றை நடைமுறைப்படுத்துவதற்கும் அமைச்சரவை அங்கீகாரம் வழங்கியுள்ளது என்றார்.
திருகோணமலை மாவட்டத்தில் உள்ள 5 உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைக்க இலங்கை தமிழரசு கட்சிக்கும் ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசுக்கும் இடையில் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. இலங்கை தமிழரசு கட்சியின் திருகோணமலை மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினரும் திருகோணமலை மாவட்ட கிளைத் தலைவருமான சண்முகம் குகதாசன், ஸ்ரீலங்கா முஸ்லிம் காங்கிரசின் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் MS Taufiq ஆகிய இருவரும் இந்த ஒப்பந்தத்தில் இன்று கைச்சாத்திட்டனர். திருகோணமலை மாநகர சபை, பட்டணமும் சூழலும் பிரதேச சபை, மூதூர் குச்சவெளி தம்பலகாமம் ஆகிய உள்ளூராட்சி சபைகளில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் இரு கட்சிகளுக்கிடையிலும் ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது.
அரசாங்கத்தினால் வடக்கு மாகாண நிலம் தொடர்பாக 2025 மார்ச் 28 அன்று வெளியிடப்பட்ட வர்த்தகமானியை அரசாங்கம் திரும்ப பெற்றுள்ளது. காணி நிர்ணய கட்டளை சட்டத்தின் 4ஆம் பிரிவின் கீழ் 28/3/2025 திகதியிடப்பட்டு 2430 இலக்கமிடப்பட்டு பிரசுரிக்கப்பட்டிருக்கும் வர்த்தகமானி அறிவித்தலில் வடக்கு மாகாணத்தில் மொத்தமாக 5940 ஏக்கர் காணிகளை 3 மாத காலத்திற்குள் எவரும் உரிமை கோராதவிடின் அவை அரச காணிகளாக பிரகடனப்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. விவசாயம், கால்நடை நிலங்கள், நீர்ப்பாசன அமைச்சின் கீழ் உள்ள நில உரிமை தீர்வுத்துறையால் இந்த வர்த்தகமானி அறிவிப்பு வெளியிடப்பட்டது. மக்களின் நிலங்களை அரசாங்கம் கையகப்படுத்த முயற்சிப்பதாக கூறி இந்த வர்த்தகமானிக்கு எதிராக வடக்கை பிரதிநிதித்துவப்படுத்தும் தமிழ் அரசியல்வாதிகள் தங்கள் எதிர்ப்பை பதிவு செய்தனர். இந்நிலையில் வடமாகாண காணி தொடர்பான வர்த்தகமானி அறிவித்தலை அரசாங்கம் மீளப்பெற்றுள்ளது.
துபாயில் தலைமறைவாக இருக்கும் குற்றவாளியான கேகல் பத்ர பத்மி என்பவருக்கு போலி பயண ஆவணங்கள் தயாரித்த குற்றச்சாட்டில் இலங்கை குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தின் உதவி கட்டுப்பாட்டாளர் ஒருவர் குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினரால் கைது செய்யப்பட்டுள்ளார். குற்றவாளிக்கு பயண ஆவணங்கள் தயாரித்த குற்றச்சாட்டில் முன்னர் கைது செய்யப்பட்ட இரு சந்தேக நபர்கள் மீதான விசாரணைகளின் போது இந்த விடயம் அம்பலமானதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் உதவி போலீஸ் அத்தியட்சகருமான புத்திக மனதுங்க தெரிவித்துள்ளார். ஒழுங்கமைக்கப்பட்ட குற்றவாளியான கணேமுல்ல சஞ்சீவவின் கொலையில் கெகல் பத்ர பத்மே முக்கிய சந்தேக நபராக குற்றம் சாட்டப்பட்டுள்ளார்.
மாகாண சபை தேர்தல் திருத்த சட்டமூலம் மட்டக்களப்பு மாவட்ட பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியனால் தனி உறுப்பினர் முன்மொழிவாக சமர்ப்பிக்கப்படவுள்ளது. மாகாண சபை தேர்தலை நடத்துவதற்கு தற்போதுள்ள தடைகளை நீக்குவதே இந்த சட்டமூலத்தின் நோக்கமாகும். அடுத்த பாராளுமன்ற அமர்வில் இந்த சட்டமூலம் பாராளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்படும் என பாராளுமன்ற உறுப்பினர் ராசமாணிக்கம் சாணக்கியன் தெரிவித்துள்ளார்.
நல்லூர் கந்தன் வருடாந்த பெருவிழாவுக்கான ஆலயச்சூழல் பராமரிப்பு, ஆலயத்துக்கு வரும் பக்தர்களுக்கான அத்தியாவசிய தேவைகளை பூர்த்தி செய்தல், வீதி தடைகள் அமைத்து சீரான போக்குவரத்துக்கு வழி செய்தல் உள்ளிட்ட பல்வேறு பணிகளில் ஈடுபடும் யாழ் மாநகர சபையினருக்கு ஆலய சம்பிரதாய முறைப்படி இன்று பெருவிழா பட்டோலை அடங்கிய காளாஞ்சி ஆலய கணக்கு பிள்ளையால் கையளிக்கப்பட்டது. இந்த வைபவத்தின் போது பாரம்பரிய முறைப்படி யாழ் மாநகர சபை வளாகத்தில் தோரணங்கள் கட்டி அலங்காரங்கள் அமைய பெற்றிருந்தது. நல்லூர் கந்தசுவாமி கோயில் வருடாந்த பெருவிழா எதிர்வரும் ஜூலை 29ஆம் திகதி கொடியேற்றத்துடன் ஆரம்பமாகி தொடர்ந்து 25 தினங்கள் நடைபெறவுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
குருநாகல் மாவட்டத்தை சேர்ந்த 10 வயது சிறுவனின் வயிற்றில் உலகின் மிக நீளமான குரங்கு நாடாப்புழு கண்டுபிடிக்கப்பட்டதாக மருத்துவ ஆராய்ச்சி நிறுவனத்தின் இயக்குனர் டாக்டர் சுரங்க துலமுன்னா தெரிவித்தார். அரிய குரங்கு நாடாப்புழு பற்றிய விவரங்கள் சில மாதங்களுக்கு முன்பு வெளிச்சத்திற்கு வந்ததாகவும் MRIக்கு அனுப்பப்பட்ட பல மாதிரிகளில் நடத்தப்பட்ட சோதனைகளின் போது நாடாப்புழு அடையாளம் காணப்பட்டது. இந்த மாதிரிகளை பகுப்பாய்வு செய்த போது மருத்துவர்கள் அறியப்பட்ட குரங்கு நாடாப்புழுக்களில் மிக நீளமானதை கண்டறிந்தனர். நாடாப்புழு முட்டைகளை நுண்ணோக்கி பரிசோதித்ததில் அவை பெர்டியல்லா இனத்தை சேர்ந்தவை என்பது உறுதி செய்யப்பட்டது. பொதுவாக இந்த வகை நாடாப்புழு 70 சென்டிமீட்டர் நீளம் வரை வளரும். இதுவரை உலகில் பதிவு செய்யப்பட்ட மிக நீளமான பெர்டியல்லா நாடாப்புழு 40 சென்டிமீட்டர் ஆகும். இருப்பினும் குருநாகலை சேர்ந்த சிறுவனிடம் வியக்கத்தக்க வகையில் 70 சென்டிமீட்டர் அளவிடப்பட்டது. நாடாப்புழு இப்பொழுது இலங்கையில் மட்டுமே காணப்படும் ஒரு தனித்துவமான வகையா என்பதை தீர்மானிக்க மரபணு சோதனைக்கு பரிந்துரைக்கப்பட்டுள்ளது. பெர்டியல்லா நாடாப்புழுக்கள் கடந்த காலங்களில் இலங்கையில் கண்டுபிடிக்கப்பட்டிருந்தாலும் இந்த சமீபத்திய கண்டுபிடிப்பை போல் எதுவும் நீளமானதாக இல்லை.
தமிழ்நாட்டில் காலியான 6 ராஜ்யசபா இடங்களுக்கான தேர்தல் ஜூன் 19ஆம் திகதி நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தெரிவித்துள்ளது. தமிழ்நாட்டில் ராஜ்யசபா எம்பிக்களாக உள்ள திமுகவைச் சேர்ந்த M Shanmugam, M Mohammed Abdullah, P Wilson, மதிமுக தலைவர் வைகோ, பாமகவைச் சேர்ந்த டாக்டர் அன்புமணி ராமதாஸ், அதிமுகவைச் சேர்ந்த என் சந்திரசேகரன் ஆகியோரது பதவிக்காலம் முடிவடைகின்றன. இதையடுத்து 6 இடங்கள் காலியாகியுள்ளன.
அந்த இடங்களுக்கு தான் தற்போது தேர்தல் நடைபெறவுள்ளது. சட்டசபையில் உள்ள எம்எம்ஏக்கள் கணக்குப்படி திமுகவுக்கு 4 இடங்களும் அதிமுகவுக்கு 2 இடங்களும் கிடைக்கும். திமுக கூட்டணியில் இடம்பெற்றுள்ள மக்கள் நீதி மய்யம் கட்சி தலைவர் கமல்ஹாசனுக்கு ஒரு சீட் தரப்படும் என்று கடந்த சட்டசபை தேர்தல் சமயத்திலேயே உடன்பாடு எட்டப்பட்டுள்ளது. கமல்ஹாசன் ராஜ்யசபா தேர்தலில் போட்டியிட்டு வெற்றி பெறுவார்.